ஓம் ஸ்ரீ வராகமூர்த்தியே போற்றி. பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தியமை காத்திடுவாய். பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தியமை காத்திடுவாய். உலகமுய்ய வந்தவனே ஊழ்வினையை தீர்ப்பவனே வராக மூர்த்தியமை காத்திடுவாய். உலகமுய்ய வந்தவனே ஊழ்வினையை தீர்ப்பவனே வராக மூர்த்தியமை காத்திடுவாய். பக்தர்களை காத்திடவே பத்து வித அவதாரம் எடுத்த எங்கள் பெருமானே காத்திடுவாய். பக்தர்களை காத்திடவே பத்து வித அவதாரம் எடுத்த எங்கள் பெருமானே காத்திடுவாய். பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தியமை காத்திடுவாய். பன்றி முகம் கொண்டவனே ஈடில்லா பலவானே பகலிரவு பாராமல் காத்திடுவாய். பன்றி முகம் கொண்டவனே ஈடில்லா பலவானே பகலிரவு பாராமல் காத்திடுவாய். நம்பினோரை காப்பவனே நன்மைகளின் நாயகனே நல்வழியில் வாழ வைத்து காத்திடுவாய். நம்பினோரை காப்பவனே நன்மைகளின் நாயகனே நல்வழியில் வாழ வைத்து காத்திடுவாய். நான்கு வேதம் அறிந்தவனை படைத்திட்ட பெரியோனே நாள் முழுதும் தவறாமல் காத்திடுவாய். நான்கு வேதம் அறிந்தவனை படைத்திட்ட பெரியோனே நாள் முழுதும் தவறாமல் காத்திடுவாய். பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தியமை காத்திடுவாய். அரக்கனுக்கும் அருளுகின்ற அன்புள்ளம் கொண்டவனே அன்பர்களை அயராது காத்திடுவாய். அரக்கனுக்கும் அருளுகின்ற அன்புள்ளம் கொண்டவனே அன்பர்களை அயராது காத்திடுவாய். ஹிரண்யாட்சனை வதம் செய்து பூமியினை காத்தவனே ஹிருதயத்தில் என்றும் எமை வைத்திடுவாய்.
ஹிரண்யாட்சனை வதம் செய்து பூமியினை காத்தவனே ஹிருதயத்தில் என்றும் எமை வைத்திடுவாய். நாளும் கோளும் என்ன செய்யும் உன் அடியினை தொழும்போது வராக மூர்த்தி எமை காத்திடுவாய். நாளும் கோளும் என்ன செய்யும் உன் அடியினை தொழும்போது வராக மூர்த்தி எமை காத்திடுவாய். பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தி எமை காத்திடுவாய். பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தி எமை காத்திடுவாய். வராக மூர்த்தி எமை காத்திடுவாய். வராக மூர்த்தி எமை காத்திடுவாய்.